Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி துளசி மாட பூஜை அண்ட் நிலைவாச பூஜை இதுதான் நான் செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நான் யூஸ் பண்ணுற sambiraani பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் யூஸ் பண்ணுற சாம்பிராணியுடைய பிராண்டும் இதில் நான் காட்டியிருக்கேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா புகை வரும். நம்ம கங்கு, அதாவது தீ கங்கு போட்டு நம்ம sambiraani, பால் sambiraani போட்டால் எப்படி குபு குபுன்னு புகை வருமோ அந்த மாதிரி இந்த சாம்பிராணியில் புகை வருது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மனமும் இருக்குதுங்க. நல்லா அந்த மனம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகிறதில்ல. நல்ல ஒரு தெய்வீக மனம். அந்த சாம்பிராணியுடைய மனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலை. ஏன் அப்படின்னா நேற்று ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்தது. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். அதனால பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலை. ஆனால் நான் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து nilaivasalpoojai அண்டு வந்து துளசி மாடத்துக்கு இன்றைக்கி பூஜை பண்ணணுன்னு இருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த துளசி செடி வச்சதுலேருந்தே வந்து துளசி மாடத்துக்கு நான் வந்து பூஜையே பண்ணலை. அதுக்கப்புறம் ஊருக்கு போயாச்சு. இப்படியே இருந்ததுனால சரி இன்னைக்கு இந்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது நம்ம அந்த துளசி மாட பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அழகாக ரொம்ப அழகாக இருந்தது பூஜைகள் எல்லாம். துளசி மாட பூஜை செஞ்சேன். அதோட வீடியோவும் நான் வந்து கொடுத்துருக்கேன், அப்படியே பாருங்கள். கண்டிப்பாக இது உங்கள் எல்லா பெண்களுக்குமே இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ நேற்று போட்ட கோலம் எல்லாமே அப்படியே இருந்துச்சு. அதனால் வந்து அதெல்லாம் வந்து துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாசல் படியெல்லாம் வந்து நல்லா தண்ணி வச்சு கழுவி விட்டுட்டேன். அப்புறம் துளசி மாடமும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அன்றைக்கி தண்ணி வச்சு நல்லா எல்லா பக்கமும் மண் இல்லாமல் சுத்தமாக வந்து கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசலில் அழகாக வந்து மஞ்சள்லாம் தேய்ச்சி விட்டுட்டு குங்குமம் வச்சு விட்டுட்டேன். இப்போ நிலைவாசல் ரெண்டு பக்கமும் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ரெண்டு சைடு கோலம் போட்டு முடிச்சுட்டு அந்த நிலைவாசலில் நடுவில் வந்து லட்சுமி தாயாருடைய பாதம் வரைஞ்சிருந்தேன். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த பாதம் வரைஞ்சி நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. பூஜை ரூம்லையும் நம்ம வரையலாம், இல்லை அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசலில் வரையலாம். ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்தாலே வந்து லட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை தான். அந்த லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் நல்லா நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா இந்த பாதம் வரைஞ்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க வந்து நிற்கிற மாதிரி தான் அந்த பாதத்துக்கு அர்த்தம் சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த பாதம் அவங்கள வரவேற்கிறதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளே அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் அந்த பாதம் வரைகிறது. அதனால வந்து அந்த பாதத்தை வந்து வரைஞ்சி விட்டுருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து வலது பாதம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இடது பாதம் வரைஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து அந்த வாசல் நிலைவாசல் எல்லாத்துலேயும் வந்து அழகாக கோலம் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையினால பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தாமரப்பு கோலம் தான் எல்லா பக்கமுமே போட்டேன். அது கொஞ்சம் ரங்கோலி மாதிரி போட்டிருந்தேன். இன்றைக்கி வாசலில் போட்ட கோலமுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. காலையிலேயே உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் வந்து கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ நிலைவாசலில் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு இந்த படி இருக்குது இல்லையா, அந்த படியிலேயே வந்து அப்படியே பட்டை போட்டு விட்டுட்டு மஞ்சளில் குங்குமம் வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து 4 பக்கமும் பார்டர் கோலம் போட்டு நடுவில் வந்து இதே மாதிரி தாமரைப்பூ கோலம் தான் போட்டேன். ஃபுல்லாகவுமே வந்து ரங்கோலி தான், புள்ளியெல்லாம் வச்சு போடலை, கையிலே தான் வரைஞ்சி விட்டேன். முந்தா நாள் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய நேம் வந்து ஐடி நேம் வந்து அகஸ்தியா சத்யராஜ். ஹாய் அக்கா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு 3 வயசு பேபி செட்டிநாடு அம்மணி வீடியோ பார்க்கலாம்னு சொல்லுமே, அந்த பேபியோட அம்மா தான் நான். ஐ ஆம் பவானி. நான் வந்து மார்னிங் 4 o'clock விளக்கு ஏற்றுவேன். என்னோட பேபி ஒரு நாள் சடனாக எழுந்துட்டா. அப்போது வாசலில் வந்து பார்த்துட்டு, அம்மா நம்ம வீடு செட்டிநாடு அம்மணி வீடு போல் இருக்குன்னு சொல்கிறா அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் இதை வந்து இன்னொரு மொபைலில் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். பெரும்பாலும் 2 மொபைல் வச்சுருக்கிறதுனால ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா நான் மாற்றி மாற்றி ரெண்டு மொபைல்லையுமே வீடியோ எடுத்துக்குவேன். அப்போ அந்த மொபைலில் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். நான் அந்த மொபைலில் வீடியோ கொடுக்கும்போது இந்த கமெண்ட்டையும் நான் வந்து சேர்த்து கொடுக்குறேன். முந்தா நாள் வந்து இந்த கமெண்ட் வந்திருந்தது. பிரம்ம முகூர்த்த பூஜை தொடங்கியாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த கமெண்ட்ஸ் இருக்குது. வேணா நீங்கள் இப்போ செக் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய நேம் வந்து அகஸ்தியா சத்யராஜ். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், சிஸ்டர் நான் வந்து உங்களுடைய அதாவது நான் உங்களுக்கு ரிப்ளை கமெண்ட் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா, கண்டிப்பாக நான் அடுத்த நாள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் படித்து சொல்கிறேன் சிஸ்டர், பாப்பாட்ட சொல்லிருங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று நான் வீடியோ கொடுத்த உடனே அவங்க வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க, நான் எங்கேயாவது வந்து நேம் சொல்லுவேன் அப்படின்னு. அந்த பாப்பாவும் பக்கத்துலேயே இருந்து ஃபுல் வீடியோ பார்க்குமாமா. ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 3 வயசு தான் ஆகுது. 3 வயசு குழந்தை என்னோட வீடியோ தொடர்ந்து பார்க்குது அப்படின்னா உண்மையாலுமே நம்ப முடியல. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஃப்ரேமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசனை எல்லாம் வச்சுருக்கேன். அப்படி அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே அந்த 3 வயசு குழந்தைன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு தெய்வம் வந்து சொல்கிற மாதிரியே தான் இருந்தது. நேற்று வந்து நான் சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, இந்த கமெண்ட்டை நான் வந்து உள்ள வீடியோக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் சொல்லலை. அந்த கமெண்ட் கொடுக்கும்போது பேசுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நேற்று வீடியோலையும் கொடுக்க முடியல. ஏன்னா இந்த இன்னொரு மொபைல்லையே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஃபுல்லாகவுமே ஸ்பேஸ் ஃபுல்லாக இல்லாதனால அப்படியே விட்டுருக்கிறேன். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதில் உள்ள வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா மொபைல் வந்து ஃப்ரீ ஆகிடும். இருந்தாலும் நான் இன்றைக்கி சொல்லிட்டேன் சிஸ்டர். நேற்று அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து நேற்று கொடுத்த வீடியோ பார்த்துட்டு, அம்மா நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க, சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷேடாக போய் தூங்குனாங்களாமா. அவங்கள தூங்க வைக்கிறக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இன்றைக்கி சொல்லிடுங்க சிஸ்டர், கண்டிப்பாக வந்து பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது எனக்கு, ஏன் நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்ட்டு. மறக்கலை, ஆனால் வந்து இதுதான் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. பாப்பாவுக்கு இன்னைக்கு காட்டிடுங்க, சொல்லிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாப்பா. உங்களுடைய பேர் எனக்கு தெரியல, பாப்பாவுடைய பேர் தெரியல. அந்த சிஸ்டருடைய பேர் தான் ஐ ஆம் பவானி அப்படின்னு போட்டிருக்காங்க. பவானி சிஸ்டர், நீங்கள் பாப்பா கிட்ட சொல்லிவிடுங்க, நான் வந்து ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. இப்போ வாசலுக்கு முன்னாடி ஒரு பார்டர் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாசலில் வந்து சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பெரும்பாலும் நம்ம வந்து இந்த தாமரை கோலம் தான் போடுவோம் இல்லையா, அதனால் இதே மாதிரி சும்மா கையில் அப்படியே வரைஞ்சி விட்டேன். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இன்றைக்கி வாசல் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே தெய்வீகமாக இருந்தது. இப்போ நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, என்ன அப்படின்னா இந்த அன்னபூர்ணி சிலையை வச்சு நம்ம வந்து வழிபடும் போது அன்னபூர்ணி தாயாரை நம்ம கிச்சனில் வைக்கும்போது நீங்கள் தலை குளிக்கும்போது என்ன சிஸ்டர் பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்க, நான்வெஜ் செய்யும்போது என்ன செய்வீங்கன்னு கேட்குறீங்க. நான்வெஜ்லாம் நம்மளுக்கு ஒரு உணவு தான், அதுவே அன்னபூர்ணியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம்மளுக்கு அதெல்லாமே கிடைக்கும் இல்லையா. அதனால் நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது நம்ம வந்து அப்படியே சிலையை வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாமி சிலையை வச்சுட்டு நம்ம நான்வெஜ் செய்கிறோமே அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்ததுன்னா எடுத்துக்கொண்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. நீங்கள் முடிச்சுட்டு அடுத்த நாள் வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சி விடுவீங்க இல்லையா, தொடச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் கொண்டாந்து மறுபடியும் கிச்சனில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலை குளிக்கிற டயத்தில் பெண்களுக்கு உண்டான அந்த இயற்கை இருக்குது இல்லையா, அந்த டயத்தில் என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து அந்த டேட் தெரியும் இல்லையா, அப்படி இருக்கிற டயத்தில் நீங்கள் எடுத்தாந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, பெண் தெய்வங்களுக்கு என்றைக்குமே நம்ம வந்து பெண்களுக்கு உண்டான அந்த கஷ்டங்கள் வரும்போது எல்லா தெய்வமுமே ஏற்றுக்கும். அப்படியே உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த டைம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பூஜை ரூமில் கொண்டே வச்சுக்கோங்க. இல்லை எடுக்கவே முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் பசங்க, குட்டி பசங்க இருப்பாங்க, நம்மளுடைய குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி கூட நம்ம எடுத்து வச்சிடலாம். அது போல் துளசி மாடை வச்சுருக்கும் போது என்ன சிஸ்டர் பண்ணுவீங்க அப்படின்லாம் முன்னாடி வச்சுருக்கீங்க, அதாவது கெட்டவங்கெல்லாம் வரமாட்டாங்களா, இப்படி வந்து அதுக்கு தீட்டெல்லாம் படலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. இங்கே யாருமே வரமாட்டாங்க, இங்கே குவார்டர்ஸ் வீடு தான். இன்னொன்று நான் இது ஓரத்தில் தான் வச்சுருக்கேன், இது ஓரத்தில் யாரும் போக மாட்டாங்க இல்லையா, அதனால் வந்து ஒன்றும் பயமெல்லாம் கிடையாது. ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துளசி செடி நம்மளுடைய துளசி மாடத்தில் காட்டியிருப்பேன், எவ்வளோ அழகாக ஹெல்த்தியாக வளர்ந்துருந்தது அப்படின்னு. ஊருக்கு போன ஒன்றா வந்து கிட்டத்தட்ட 1 மந்த்தாக அந்த வீடு கட்ட போனதுனால அங்கே போயிட்டு இல்லையா, அப்போ தான் அது வந்து தண்ணி விடாமல் ஒரு மாதிரி வாடி போச்சு. அதுக்கப்புறம் தான் வேறு துளசி நான் வச்சு வளர்த்திட்டு வர்றேன். ரொம்ப குட்டியூண்டாக வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு.
யாருமே வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்களா என்னங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா நான் வந்து சொல்கிற விஷயத்தையே தான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரியே இருக்குது. மற்ற விஷயங்கள் நம்ம வந்து பேச முடியல. அந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன், அதே விஷயத்தை தான் திருப்பி கேட்குறீங்க. நேற்றெல்லாம் வந்து அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேனோ அதையே வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க. அப்போ அப்படின்னா அவங்க ஒரு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் தயவு செய்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதா எனக்கு சந்தோஷம். என்ன அப்படின்னா இது வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக நான் வந்து வீடியோஸ் கொடுக்கவே கிடையாதுங்க. இது நான் செய்கிற வேலைகள், என்னோடய வீடு இப்படி இருக்குது, எனக்கு இது பிடிக்குது, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மேம்படணும் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து பெண்கள் செய்யுங்க. இப்போ எல்லாருக்கும் உள்ள கமெண்ட்டு, எல்லாருக்கும் உள்ள கவலை என்ன அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்ய முடியல, உடம்பு டயர்ட் ஆகிடுதுங்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கை வலி, முட்டி வலி இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. இது எல்லாருக்குமே இருக்குதுங்க. மாதிரியெல்லாம் வந்து இப்போ முதல்ல வந்து பெண்கள் வந்து ரொம்ப திடகாத்திரமாக இருந்தாங்க. அவங்க வந்து இன்ன வரைக்கும் நம்மளால அந்த வேலை செய்ய முடியாது. ஆனால் அவங்க பயங்கர ஸ்பீடாக செய்வாங்க. இப்போ அம்மாலாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணிக்கே எந்திரிச்சு பாத்திரம் கழுவுவாங்க. நைட் 2 மணிங்க, சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பால் கறப்பாங்க, விவசாய வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்மளால முடியாது. நம்மளுக்கு வந்து வேலையே இல்லைனாலும் உட்கார்ந்துருக்கிறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்பு வலிக்கும் இல்லையா? அப்படி அவங்க சாப்பிட்ட உணவு அப்படி. இப்போ நம்ம காலத்தில் வந்து கிடைக்கக்கூடிய உணவு வகைகள் அப்படி. இனி நம்மளுடைய பசங்க காலத்தில் எப்படி இருக்க போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. உடம்ப வந்து ரொம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. மனசை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேலைகள் செய்யுங்க. உடம்பு ஒத்துழைக்கல அப்படின்னா கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிங்க. வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பலகை வாசலெல்லாம் கோலம் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நிலைவாசலில் 2 பக்கமும் வெத்திலை தீபம் தான் இன்றைக்கி ஏற்றினேன். ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருந்தது. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால எனக்கு வந்து ஒரு வெத்திலை தீபம் ஏற்றி இந்த இடத்துல நம்ம வழிபடணும் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. அதனால வந்து இன்னைக்கு நிலைவாசலில் வந்து வெத்திலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். நல்ல ஒரு நுனியோடு உள்ள வெத்திலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காம்பை கிள்ளிட்டு அந்த வெத்திலையை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அச்சத்தை போட்டுருங்க. அச்சத்தை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மண் விளக்கில் தீபம் ஏற்றணும். மண் விளக்கில் ஏற்றுறதா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால நிலைவாசலை எப்போதுமே மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி செய்யலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை நாட்கள்லாம் முடியல அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது இது மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கி நான் துளசி மாடத்துக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் தான் ஏற்றினேன்.
வேண்டுதலெல்லாம் வந்து கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை தீபம். வெற்றிலை தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய என்ன வேண்டுதலோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் உண்மையாலுமே நடந்திருக்குது. இப்போ நான் வீடு கட்டினதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் பணமே இல்லை. ஆனால் வந்து ஒரு மனசுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வேண்டுதல், இந்த இடத்துல ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்செல்லாம் நம்மளுக்கு தோணும் இல்லையா? அதாவது வீடாக இருக்கட்டும், இல்லை மற்ற பொருள் ஏதாவது நிலம் பணம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜுவல்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு முன்னேற்றம், இல்லை வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல ஒரு புரிதலாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கணும். நம்மளுடைய பசங்களுடைய வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தார்பரியமான பூஜைகளை நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு உண்மையாலுமே அது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குது. சீக்கிரமே நம்ம வேண்டுதல் வந்து கைகூடி வருது. அதெல்லாம் உண்மையாலுமே வந்து நடக்குதுங்க. அதனால வந்து நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி பூஜைகளை உங்களுடைய வீட்டில் செய்யுங்க. இப்போ நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கிட்டையும் தீபம் ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நிலைவாசலில் அட்சதை போட்டு நான் வந்து வழிபாடு செய்கிறேன். ஏன் இந்த அட்சதை போட்டு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த நிலைவாசல் தான். இங்கே தான் அவங்க வந்து நிற்பாங்க, தங்கியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லி அவங்களுடைய வேண்டுதல், அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அட்சதை போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் துளசி மாடத்துக்கும் நம்மளுடைய லட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் துளசி மாடம். அதுலேயும் நான் வந்து அட்சதை போட்டு வழிபாடு செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் என் சிஸ்டர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கமெண்ட்ஸ் என்னன்னா, அக்கா நீங்கள் என்ன sambiraani யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மங்கள்தீப் sambiraani தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது சூப்பராக இருக்குதுங்க. இதோட வாசனை நல்லா இருக்குது, நல்லா புகையுது, ரொம்ப நேரம் நின்று புகையுது. கலர் கலராக கொடுத்துருக்காங்க. கப் sambiraani வந்து கலர் கலராக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது நானும் ஏற்கனவே வந்து நிறைய இந்த கப் sambiraani வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு எந்த ஒரு சாம்பிராணிலையுமே வந்து இந்த மாதிரி வாசனையோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி புகை வந்து எந்த சாம்பிராணிலையும் வந்ததில்லை. ஆனால் இதில் வந்து நம்ம பால் sambiraani போட்டு நம்ம தீயோட கங்கில் போட்டு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இதில் வந்து நல்லா sambiraani புகை வருது. இன்னொன்று இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெண்கடுகு இருந்தால் கூட நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த sambiraani மேலே போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாம் அது வந்து போக்கும். அதனால வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுக்கலாம். நல்லா வந்து புகையுதுங்க, நல்லா இருக்குது. மங்கள்தீப் கப் sambiraani தான் வாங்கியிருக்கேன். அதை நான் வந்து வீடியோலையும் காட்டிட்டேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வாங்கிக்கோங்க.
இப்போ ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக காட்டியாச்சு. என்னோடய நில கதவுலையும் நான் எப்போதுமே வந்து குலதெய்வத்தோட நேம் எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா எப்போதும் கதவை நம்ம பூட்டிட்டு வெளியில் போனாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, அவங்களுடைய பேர் வந்து நம்ம கண்ணில் தெரிஞ்சிகிட்டே இருக்கும். நம்மளுடைய மைண்டு அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கும். எப்போதுமே நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்களுமே உங்களுடைய கதவுல வந்து குலதெய்வ பேரை வந்து எழுதி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்க, நல்லதே நம்மளுக்கு நடக்கும். அதனால் இது மாதிரி செய்யுங்க. இப்போ ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக வந்து sambiraani காட்டியாச்சு. அதே போல் நான் இயற்கையும் பார்த்து sambiraani காட்டிக்கிறேன். என்னோடய வேண்டுதலையும் நான் வேண்டிக்கிறேன். இது தினமுமே நம்ம வந்து செய்கிற வேலைகள் தானே. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது கூட நான் வந்து தினமும் காட்டுற ஒரு வீடியோஸ் தான். ஆனால் எனக்கு இது பிடிக்குது, நான் செய்கிற வேலைகளும் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். இது வந்து கண்டென்ட்டுக்காக நான் கொடுக்கல. என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னோடய வாழ்வாதாரம் இன்னும் வந்து மேல் நோக்கி போகணும், என் பசங்க நல்லா இருக்கணும், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலுக்காக தான் நான் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறேன். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ ஃபுல்லாக sambiraani காட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பத்தியும் அப்படியே காட்டி விட்டுக்கலாம். இன்றைக்கி உருளி அலங்காரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூவு அண்ட் நம்ம வீட்டில் பூத்த சங்குப்பூ பறித்து தான் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தது. வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதை பார்க்காம யாரும் நம்ம வீட்டுக்குள்ளே வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருந்தது, நல்ல ஒரு தெய்வீகமாகவும் இருந்தது. இப்போ பாருங்கள், ரொம்ப குட்டியூண்டு அந்த துளசி செடி கொண்டாந்து வச்சேன். இப்போ நல்லா அழகாக ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்குறாங்க, நல்லா ஹாப்பியாக வளர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை கொடியும் அது மாதிரி தான். அந்த மணி பிளான்ட்டோடு சேர்த்து நான் வந்து வெத்தலையும் வச்சு விட்டேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வளருது. இதையுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து இந்த வெத்தலை கொடி எப்படி வளர்க்குறதுன்னு ஒரு வீடியோ கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஒரு தனி பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எப்படி நான் வந்து அதுக்கு உரம் கொடுக்குறேன், எப்படி பராமரிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தனிப்பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ சூப்பராக நான் வந்து வெள்ளிக்கிழமை பொழுது அப்படியே வந்து அஷ்டலட்சுமி கூடைய அனுகிரகமும் எனக்கு கிடைச்சிருச்சு. எங்கள் வீட்டில் எல்லா லட்சுமிகளும் வந்து அப்படியே வந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. என்னுடைய நிலைவாசலாக இருக்கட்டும், என்னுடைய துளசி மாடமாக இருக்கட்டும், அப்படியே வந்து தெய்வ கடாட்சம் அப்படியே நிறைஞ்சு போய் இருக்குது. என்னுடைய வாசலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்னைக்கு சூப்பராக வெள்ளிக்கிழமை நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். யாரெல்லாம் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பூஜைகள் செஞ்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நம்ம வந்து தலை குளிக்கிறனால பிரம்ம முகூர்த்த poojai செய்ய முடியாதுல்ல, அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம். இதுக்கெல்லாம் வந்து கணக்கே கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்த poojai நம்ம என்னைக்கு வேணாலும் செய்யலாம், எப்போதுமே செய்யலாம். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக சுத்தமாயிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் தொடர்ந்து உங்களுடைய பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. இப்போ அப்படியே தாம்பூலத்தையும் எடுத்து அப்படியே வந்து நம்மளுடைய நிலைவாசல்ல அப்படியே நான் காட்டி விடுறேன். அதே போல் துளசி மாடத்துக்கும் அந்த தாம்பூலத்தை காட்டுறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, ஒரு துளி பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன், கொஞ்சம் மல்லிகைப்பூ உள்ளே போட்டிருக்கேன், கொஞ்சம் துளசியும் உள்ளே போட்டிருக்கேன். போட்டுட்டு அதிலே வந்து அப்படியே நீரிலாவி நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. எப்போதுமே வந்து அந்த தண்ணியை வச்சு அப்படியே நீரிலாவி விட்டுட்டு அதே போல் நிலைவாசல்லையும் கொஞ்சம் லைட்டாக தெளித்து விடுங்க. துளசி மாடத்துக்கும் தெளித்து விடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்போ துளசி மாடத்துக்கு முன்னாடி வச்சிருக்க இல்லையா அந்த நித்திய கல்யாணி பூ, இதெல்லாம் நம்ம வீட்டு வாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால எங்கேயாவது இந்த பூவெல்லாம் கிடைச்சதுன்னா வாங்கி அந்த தொட்டிலையாவது வச்சு வைங்க. இப்போ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த வெத்திலை செடி பாருங்கள், நல்ல இலைகள்லாம் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீனஸாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெயில் காலத்துலேயும் இவ்வளோ குளிர்ச்சியாக வளருது அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய தண்ணியும் அது கொடுக்கக்கூடிய உரமும் தான். உரம்ங்கிறது கெமிக்கல் இல்லை, நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய உரங்களை தான் நான் அதுக்கு கொடுக்குறேன். இப்போ நிலைவாசல்லாம் வந்து நல்லா தொட்டு கும்பிட்டுட்டேன். அதே போல் துளசி மடத்தையும் கும்பிட்டு என்னோட பூஜையை நான் முடிச்சிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.